அழகா இருக்க நீ. கொஞ்சம் தானே, சரி பரவாயில்ல விடுங்க. ஷார்ட்ஸ் உனக்கு கண்ணு அடிக்க தெரியுமா? உண்மையை சொல்றது தப்பு இல்லை. ஏம்மா கல்யாணம் ஜாம் ஜாம்னு நடக்கணும். ஐயோ அப்பா, ஐயோ யோசிக்கலையே, இதை யோசிக்கலையே, இது பயங்கரமான கடியால இருக்கு. பழனி முருகன் சூப்பர். இந்த மாதிரி மொக்க ஜோ கேள்வி கேட்கிறவன் வாய் அடிக்கணும். நிவாஸ் இது அதை விட காமெடியா இருக்கு. Because அந்த கல்யாணம். ஐய் கரெக்டா சொல்லிட்டேன், பரவாயில்ல. ம். பழைய ஜோக் பழனி, புதுசா எதனா சொல்லுங்க. உண்மைதான் ப்ரோ, எனக்கு பப்ளிசிட்டி பிடிக்காது. ஐயோ ரொம்ப மெதுவா படிக்காத. ஹலோ ஹாய், ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணுதா? You look so beautiful. Narmada அந்த மாசிலாமணி இல்லை, பிளாக் பண்ணுங்க அவனை. இன்வால்மெண்ட்டை பாராட்டுறேன், ஆனால் ஆன்சர் சொல்லி டென் மினிட்ஸ் அப்புறம் பார்த்து சொல்கிற பத்தியா? சுரேஷ் கிருஷ்ணா ஹாய். அதுக்கு சூப்பர் பழனி முருகன் ப்ரோ. நர்மதா ஒரு பையன், அவன் உன்னை விட பெரிய பையனா இல்ல? ஆ எதுக்கு என் ஏஜ் தெரிஞ்சுக்கவா? ஓடிப்ப. பிரபாகரன் ஹாய். லக்கே இல்லாத ஊர் எது? சரி இதுக்கு சொல்லுங்க. அப்படியே ரொம்ப எல்லாரும் அறிவாளிங்க தான். லக்கே இல்லாத ஊர் எது? யாரா இவன்? எங்க இருந்துடா வரீங்க? லக்னோ. நான் சொல்லி கொடுத்ததை அப்படியே சொல்லிட்டீங்க எல்லாரும் கரெக்டா, பரவாயில்ல. ஐயோ பாப்பாலாம் சண்டை போடுது. சென்னை தவிர எல்லா ஊரும் because அங்க நர்மதா மாதிரி அழகான பொண்ணு. ஐயோயோ நிவாசு என்ன சாவடிச்சிருவேன் சொல்லிட்டேன், இது ஓவரா இருக்கு. ஐயோயோ என்னைய போட்டு ஓட்டுறாங்களே. கரெக்ட் பழனி. வானத்துல பேப்பர் கிழிஞ்சி காவாயே இல்லையே. வானத்துல கவலையே இல்லை ஏன்? வானத்துல பேப்பர் கிழிஞ்சா என்ன ஒண்ணுமே எனக்கு கொஸ்டினே புரியலையே. உன் ஏஜ் இல்ல அந்த பையனுக்கு பையன் எனக்கு தம்பியா இல்லையான்னு தெரிஞ்சிக்க சொல்லு. தெரியாது. சொல்ல மாட்டேன். நான் ஒன்னும் உங்களை சொல்லுங்க, நான் சிவாவை தான் சொன்னேன். ஓகேவா? நீங்க சொன்ன ஆன்சர் கிட்ட நான் வரவே இல்லை. உங்களுக்கு அடுத்து சிவா சொல்லியிருந்தார். நான் அவரை பார்த்தா சொன்னேன். நான் சொன்னதையே பார்த்து நீங்க நான் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னு புரிஞ்சுதுங்களா? மென்டல் லக் இது ஒரு அப்படி லாக்னோ லாக்னோ லக்னோ லக்னோ லக்னோன்னு வருது இல்ல, அவ்வளவுதான். அது வந்து ஸ்பெல்லிங் கனெக்ட் பண்ணக்கூடாது. நம்ம இந்த நோவா அந்த நோவா எடுத்துக்க வேண்டியதுதான். மேக்கப் வீடியோ பார்த்துட்டு வந்து வரீங்களாப்பா எல்லாரும்? எதுக்கு மேக்கப் வீடியோ பார்த்துட்டு வராங்க? Hi, good morning Prakash. அதுதான். ஆ உங்களுக்கு ஏஜ் டுவெண்ட்டி செவன் இருக்கும். எனக்கு ஏஜ் டுவெண்ட்டி செவனா? ம். பாலைவனத்துல பேப்பர் கிழிஞ்சா கவலையே இல்லை. ஏன் பாலைவனம்னா டெசர்ட். ஐயோப்பா மூர்த்தி, இப்பதான் பேட் கமெண்ட் பண்ணேன். ஒன்னும் தெரியாத மாதிரி ஹாய்ன்னு அனுப்புற. எங்க இருந்தா வரியோ நீலாம்? நீ போட்டிருக்கல, பார்க்கணும் தானே போட்டிருக்க, அதான். டுவெண்ட்டி செவன் முடிஞ்சு பல வருஷம் ஆகுது. நிக்கி ஹாய். என் நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ வாஸ்? என்ன ஏஜ் இருக்கும் எனக்கு? தேர்ட்டி செவன் ஃபார்ட்டி செவன் அப்படியா? இல்ல மச்சி, கிங் தப்பா சொல்ற. மேக்கப் வீடியோ பார்த்தா எவனும் வர மாட்டான். ஜெயராஜ், உன் கொடைக்கானல் வந்து உன் தலையை ஒரு கொட்டு கொட்டுற இரு வந்து. நர்மதா, என் ஆபீஸ்ல எல்லாரும் உன்னை பார்த்துட்டு என் மனைவி.